அடுத்த செய்தியாக சென்னை உயர்நீதிமன்றம் தன்னுடைய வேதனையை ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்கு. சுமார் 1,100 கோடி கல்வி சார்ந்த வழக்குகளுக்காக தமிழக அரசுக்கு கடந்த பல வருடங்களில் செலவாயிருக்கு அப்படிங்கக்கூடிய வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்கு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு பக்கம் இதுக்காக செலவு ஆயிருக்கு அப்படின்னு கோர்ட் சொல்லியிருக்கு. சரி, இன் ரிசல்ட் அவங்களுக்கு என்ன வந்திருக்கு, அதன் மீது ஏதாவது பெனிஃபிட் ஆயிருக்குதா? அதாவது நாங்கள் இவ்வளவு வழக்கு தொடுத்து நம்மளுடைய உரிமையை நிலைநாட்டி இந்த மாணவர்களுக்காக நாங்கள் பாடுபட்டு செய்தோம். செலவுங்கிறத விடுங்க, ஏன்னா இவங்க புதுசாக ஒன்று சொல்லுவாங்க, அதாவது இலவசம் கொடுக்கறதுங்க அறிவிக்கிறாங்க இல்லையா இந்த திராவிட கட்சிகள், ஃப்ரீபீஸ் பண்ணிட்டு அது இப்போ இந்த அதை முட்டு கொடுக்கறது இந்த ஜெயரஞ்சன் ஒருத்தர் அந்த பொருளாதார நிபுணர் போட்டிருக்காங்க.
ஃப்ரீபீஸ்
மக்கள் நலன் சார்ந்து செய்வது எதுவுமே வந்து அது வந்து ஃப்ரீபீஸில் நீங்கள் கொண்டு அதை வந்து கேவலப்படுத்தாதீர்கள், இலவசம் சொல்லி அதை கேவலப்படுத்தாதீர்கள். எப்படி மாதம் 1000 ரூபா கொடுக்கறது உட்பட இவங்க வந்து இது இதாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு கலர் டிவி கொடுக்கறத கூட இவங்க அப்படி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த இத்தனை வழக்குகள், இந்த மாணவர்கள் நலன் சார்ந்து இந்த வழக்குகள்லாம் போட்டோம், எதுக்கு இவ்வளவு செலவானது அப்படிங்கிறத இந்த அரசு சொல்ல போகுதா அப்படின்னு தெரியல. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய எந்த நல்ல விஷயங்களையும் அமுல்படுத்த மாட்டோங்கிறதுல மிக உறுதியாக இருக்காங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வேண்டாம், அதில் வந்து 6வது 7வது 8வது வகுப்பு வரைக்கும், இப்போ ஈவன் 10th வரைக்கும் தாய்மொழியிலேயே படிக்கணும், தேவையில்லை, எங்கள் புள்ள ஜெர்மனி தான் படிப்பான் அப்படிங்கிறது மாதிரி இவங்க போகிறாங்க.
தாய்மொழி கல்வி
அதுக்கப்புறம் அவனை வந்து எக்ஸாமுங்க ஓரியன்டோட இல்லாமல் அசஸ்மெண்ட் பேஸ், அவனுக்கு திறன் எவ்வளவு இருக்குது, அவனால் புரிஞ்சு கொள்ளக்கூடிய திறன் இருக்குதா, இதையெல்லாம் உணரக்கூடிய அளவில் தான் தேர்வு நடத்தணும், அதை வந்து பல கட்டங்களாக நாங்கள் நடத்தலான் இருக்கோம் அப்படின்னு ஒரு சஜஸ்ட் பண்ணால், ஐயோ 5ஆம் வகுப்புக்கே பொது தேர்வா அப்படின்னு மாணவர்களை பயமுறுத்துறது மாதிரி. அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் நீட்டு ரகசியம், நாங்கள் ஒரு கையெழுத்தில் மாற்றிடுவோம்னு சொன்னவங்க பல கோடி கையெழுத்தை வாங்கியும் நாங்கள் வந்து திரௌபதி முர்மு பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புவோம்னு சொன்னாங்க. அவங்களுக்கு போணுச்சான்னு தெரியாது. ஆனால் சேலம் மாநாட்டிலே அதை பஜ்ஜி துடைக்கவும் போண்டா தின்னுட்டு கையை துடைக்கிறதுக்கும் அதை யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. ஜெயராமன் வேற சில விஷயத்துக்கும் அதை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறாரு, அது நமக்கு தெரியல. இப்படி இவர்கள் கல்வி சார்ந்து இவங்க அதுக்கப்புறம் இப்போ பார்க்குறோம், சரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்காக ஏதாவது கல்வித்துறையில் இவங்க செலவு பண்ணியிருக்காங்கன்னா, நேற்று உள்பட அங்கன்வாடியிலேருந்து மேற்கூரை விழுந்து அடிபட்டிருக்குங்கிறாங்க. தொடர்ச்சியாக பள்ளி வளாகங்களில் எந்த பிரச்சனை, எப்படிப்பட்ட கட்டுமானங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வேற எதுக்கு தான் 1100 கோடி ரூபா செலவானுச்சு? இழப்புனா எந்த அடிப்படையில் இழப்ப? அப்போனா ஒன்றுமில்லாத கேஸுக்கு இவங்க, அதாவது தோப்போன்னு தெரிஞ்சு நீங்கள் கேஸ் போட்டீங்கன்னா உங்கள் கட்சியில் சார்ந்த வக்கீலுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக தான் கேஸ் போட்டீங்களாங்கிறது ஒன்று வருதா இல்லையா?
மிக முக்கியமான இவங்க, அதாவது இவங்க ஏதாவது ஊழல் செய்து மாட்டிக்கிட்டாலோ, ஸ்கேமில் மாட்டிக்கிட்டாலோ, இல்லை ஏற்கனவே நீதிமன்றம் இவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்கு, அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு highly paid advocates Kapil Sibal, Abhishek Manu Singhvi, Tulsi, KTS Tulsi, இது மாதிரி அப்பாட்டக்கர் அட்வொகேட்லாம் பண்ணீங்க. ஆனால் மிக முக்கியமான நம்ம மாநில உரிமை சம்பந்தப்பட்ட வழக்குகளெல்லாம் ஏப்பஞ்சோப்பன்லாம் அனுப்பிட்டு வேறு என்னதான் இந்த தமிழக அரசு செய்கிறது? அதனால் இந்த நீதிமன்றம் அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கு. இந்த கல்வித்துறை குறித்து தொடர்ச்சியாக எவ்வளவு கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம Shree TV அந்த லிஸ்ட் எடுத்தாலே ரொம்ப பெருசு. ஏற்கனவே நம்ம இது சம்மந்தமாக டாக்குமெண்ட்ரியும் பண்ணியிருக்கிறோம். ஆனால் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்குது. ஆனால் அந்த அமைச்சரை பற்றின கேட்டால் நாங்கள் வந்து அவர் ஹெட்மாஸ்டர் மாதிரி முதல்வர், அவர் மீட்டிங்னு கூப்பிட்டா நாங்கள்லாம் அப்படியே பதட்டப்பட்டுக்கிட்டு போவோம். ஏன்னா எங்களை விட அவருக்கு இன்ஃபர்மேஷன் அதிகமாக இருக்கும், எங்களை கேள்வி கணைகளால் தொலைச்சிடுவார் அப்படின்னு கூசாமல் ஒரு ஸ்கூல் இதில் அவரை கூப்பிட்டுருப்பாங்க போல இருக்கு, பேசுகிறாரு. இந்த தகவலை பார்த்தோன்னே நமக்கு அந்த சந்தானம் அந்த காமெடி தான் வந்தது. இதை நம்புறியா அப்படின்னா நம்மளா தான் சோறு போடுவேன்னு சொன்னாங்க அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. அப்படி கேள்வி கணைகளால் தொலைத்துடுவோம், நாங்கள் பயந்துக்கிட்டே ஒரு படிச்சுட்டு போன அதை படிச்சும் படிக்காமல் போன ஸ்டூடெண்ட் மாதிரி பயந்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொன்னார். இந்த லட்சணத்தில் இந்த டிபார்ட்மெண்ட்டை நடக்குது. நமக்கு என்ன வருத்தம்னா, இந்த எதிர்கால மாணவர்கள் ஒவ்வொரு முறையும் இவங்க வந்து இந்த மாணவர்கள், ஏன்னா மாணவர்களை இவங்க வந்து திமுக பேச்சாளர்களாக ஆக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான வேலையில் இருக்கிறதுனால இவங்க அந்த ஸ்டூடெண்ட், ஆனால் வெளியில் சொல்லுவாங்க, இங்கிருந்து தான் மருத்துவ கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இங்கேருந்து தான் பல அற்புதமான மருத்துவர்கள் உருவானார்கள்னு கதை விடுவாங்க. ஆனால் இப்பொழுது திமுக மேடையில் அசிங்கமாக பேசுறதுக்கு, அநாகரிகமாக பேசுறதுக்கு, ஏன்னா இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு, ஒரு லேடி வந்து எப்படி பேசியிருக்குன்னு கனிமொழியை டேக் பண்ணி நிறைய பேர், அதாவது சைதை சாதிக்கு டஃப் கொடுக்கறது மாதிரி, அது என்ன சைதை ஆம்பளை அவன் தான் பேசுவானா, அவனை தாண்டி நான் பேசுவேன் அப்படின்னு ஒரு அம்மா பேசுறதுக்கு, அதுதான் இப்போ சமூக வலைதளங்களில் பெரிய அளவு வைரலாக போயிட்டுருக்கு. அது போன்ற பேச்சாளர்கள், மாணவ பேச்சாளர்களை உருவாக்கி அவர்களுக்கு விருதுகளும் பதக்கத்தையும் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில் கல்வியை பற்றி அவங்க கொஞ்சமும் சிந்தனை இல்லாமல் இருக்கிறார்கள். அதை பற்றி கவலைப்படாத அமைச்சர் இருக்கார். அவருக்கு வந்து செக் அண்ட் பேலன்ஸுங்கிறது ஒன்றுமே இல்லை. ஆகவே இந்த திராவிட மாடல் அரசு எதிர்கால மாணவர்களுடைய அந்த எதிர்காலங்கிறது கேள்விக்குறியாக நிற்கிறது அப்படிங்கிறது தான் அந்த செய்தி நமக்கு காட்டுது.